Turn with us to book of Romans, second chapter.
ரோம நிருபம் இரண்டாவது அத்தியாயத்துக்கு எங்களோடு கூட வருவீர்களேயானால் இதை இன்னும் சிறப்பாய் வழங்கிக் கொள்வீர்கள்.
Look at the fourth verse.
நான்காவது வசனத்தை பாருங்கள்.
Do you despise the riches of God's goodness, forbearance, and long-suffering, not knowing that the goodness of God leads you to repentance?
தேவ தயவு நீ குணப்படும்படி உன்னை ஏவுகிறதென்று அறியாமல் அவருடைய தயவு, பொறுமை, நீடிய சாந்தம் இவைகளின் ஐசுவரியத்தை அசட்டை பண்ணுகிறாயோ?
You know, how is the love of God manifested towards us, especially in the matter of repentance?
மனம் திரும்புதல் என்கிறதை பார்க்கும் பொழுது தேவனுடைய அன்பு நமக்கு எப்படியாக வெளிப்படுத்தப்படுகிறது?
First, it is revealed to us as His goodness.
முதலாவது அவருடைய தயவாக நமக்கு வெளிப்படுகிறது.
Then it is revealed to us as His forbearance.
அடுத்ததாக அவருடைய பொறுமையாக வெளிப்படுகிறது.
And third, it is revealed to us as His long suffering.
மூன்றாவதாக அவருடைய நீடிய சாந்தமாக வெளிப்படுத்தப்படுகிறது.
So the understanding of the love of God, if it is deepened by our repentance, let us keep on repenting all our lives.
அப்படியானால் நம்முடைய மனம் திரும்புதலினாலே அவருடைய அன்பை இன்னும் ஆழமாய் புரிந்து கொள்வோமே ஆனால் இன்னும் அதிகமாய் வாழ்நாளெல்லாம் நாம் மனம் திரும்பிக் கொண்டே இருப்போம்.
And the topic that we are studying is how not to repent.
நாம் பார்த்து வந்து கொண்டிருக்கிற தலைப்பு எப்படி மனம் திரும்ப கூடாது என்பதாகும்.
So far we have studied five lessons.
இதுவரையிலும் ஐந்து பாடங்களை பார்த்திருக்கிறோம்.
Number one, do not repent just to escape judgment.
முதலாவது, வெறுமனே நியாய தீர்ப்பிலிருந்து தப்பித்துக் கொள்ளும்படியாக மனம் திரும்பக்கூடாது.
Number two, do not depend on religious activities.
இரண்டாவதாக, மார்க்க சடங்குகளை சார்ந்திருக்க கூடாது.
And number three, do not isolate repentance from faith and works.
மூன்றாவதாக, விசுவாசத்தையும் அதற்கேற்ற கிரியைகளிலும் இருந்து மனம் திரும்புதலை பிரிக்க கூடாது.
And number four, do not be vague in your sin confession.
உங்களுடைய பாவ அறிக்கையிலே மேலெழுந்த வாரியாக இருக்கக்கூடாது.
And last week we studied lesson number five.
சென்ற வாரத்திலே ஐந்தாவது பாடத்தை நாம் பார்த்தோம்.
Do not compare yourself with others.
உங்களை மற்றவர்களோடு ஒப்பிடக்கூடாது.
Today we will move on to lesson number six.
இன்றைக்கு ஆறாவது பாடத்துக்கு நாம் கடந்து செல்கிறோம்.
How not to repent.
எப்படி மனம் திரும்பக்கூடாது.
Do not differentiate between sins.
பெரிய பாவம் சிறிய பாவம் என்று பிரித்து பேசக்கூடாது.
You know, when we go to buy dresses,
ஒருவேளை ஆடைகளை நாம் வாங்க செல்லும் பொழுது
we talk about small size, and then we talk about medium size, then we talk about large size, and then we also talk about extra large size.
சின்ன அளவு, நடுத்தர அளவு, பெரிய அளவு, மிகப்பெரிய அளவென்றும் பேசுகிறோம்.
That is all right with our shirts, but that is not all right with our sins.
நம்முடைய சட்டைகளை பொறுத்த மட்டில அது பரவாயில்லை, ஆனால் பாவத்திலே அப்படியாக பிரித்து பேசக்கூடாது.
There is nothing called small sin and medium sin.
சின்ன பாவம், நடுத்தர பாவம் என்று எதுவும் இல்லை.
And there is nothing called medium sin and large sin.
பெரிய பாவம் நடுத்தர பாவம் என்று எதுவும் இல்லை.
Sin is sin.
பாவம் பாவம்தான்.
Why do we say like that?
ஏன் அப்படி சொல்கிறோம்?
The word sin, we want to explain to you how it came from the root language.
இந்த பாவம் என்கிற பதமானது அதனுடைய வேர் வார்த்தையிலிருந்து எப்படியாக வந்தது என்று நான் உங்களுக்கு விளக்கி சொல்ல வேண்டும்.
For example, we know the Old Testament was written in the Hebrew language.
பழைய ஏற்பாடு எபிரேய பாஷையிலே எழுதப்பட்டது.
Now, there were actually three main root words for this English word sin in the Old Testament.
ஆங்கிலத்திலே பாவம் என்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறோமே, அதற்கு மூல வார்த்தையாக பழைய ஏற்பாட்டிலே எபிரேய பாஷையிலே பார்க்கும் பொழுது மூன்று வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது.
Now, we will explain to you one by one, then you will understand the seriousness of sin.
இவைகள் ஒவ்வொன்றாய் உங்களுக்கு நான் எடுத்து விளக்கும் பொழுது இது உங்களுக்கு தென்னந்தெளிவாய் புரிய ஆரம்பிக்கும்.
Now, the first one, when we say sin, the first Hebrew word, it means missing the mark.
முதல் எபிரேய பதமானது குறி தவறுதல்.
And the second one is revolting against the standard.
அடுத்ததாய் காணப்படுகிற எபிரேய பதம் தரத்துக்கு விரோதமாய் முரட்டாட்டம் செய்வது.
And the third root word in Hebrew for sin is deviating from the standard.
மூன்றாவதாக பயன்படுத்தப்படுகிற வார்த்தையானது தரத்திலிருந்து வழி விலகுகிறதாகும்.
Very interestingly, when David confessed his sin in Psalm fifty-one, he used all these three root words.
சுவாரஸ்யமாக ஒன்றை கவனிக்கிறோம். தாவீது தன்னுடைய பாவத்தை ஐம்பத்தி ஓராவது சங்கீதத்திலே அறிக்கையிட்ட பொழுது இந்த மூன்று வார்த்தைகளையுமே அவன் பயன்படுத்தி இருக்கிறான்.
Please turn with us to Psalm fifty-one
சங்கீதம் ஐம்பத்தி ஒன்றுக்கு எங்களோடு கூட வாருங்கள்.
and see how he was thorough in his confession.
தன்னுடைய பாவ அறிக்கையிலே முழுமையாய் அவன் பாவ அறிக்கை செய்கிறதை கவனித்து பாருங்கள்.
Look at the first verse.
முதல் வார்த்தையை பாருங்கள்.
He says, blot out my transgressions.
என் மீறுதல்கள் நீங்க என்னை சுத்திகரியும்.
So the first word he uses is transgression.
முதலாவது அவன் பயன்படுத்துகிற வார்த்தை மீறுதல்கள்.
And in the second verse, wash me thoroughly from my iniquity.
அடுத்த வசனத்திலே என் அக்கிரமம் நீங்க என்னை முற்றிலும் கழுவும்.
And then he says in the same second verse, cleanse me from my sin.
அதே இரண்டாவது வசனத்திலே மீண்டுமாய் சொல்கிறான், என் பாவமற என்னை சுத்திகரியும்.
The word transgression means revolting against the standard.
மீறுதல் என்று சொல்லும் பொழுது தரத்துக்கு விரோதமாய் முரட்டாட்டம் செய்வதாகும்.
When you say iniquity, it is deviating from the standard.
அக்கிரமம் என்று சொல்லும் பொழுது தரத்திலிருந்து வழி விலகுகிறதாகும்.
And when he says simply sin, that speaks about missing the mark.
பாவம் என்று வெறுமனே அவன் பயன்படுத்தும் பொழுது குறி தவறுதலாகும்.
In other words, David saw sin in all its seriousness.
மறு வார்த்தைகளிலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தாவீது பாவத்தை அதனுடைய முழு பயங்கரத்திலே பார்த்திருக்கிறார்.
Take, for example, one of these three words that is missing the mark.
இந்த மூன்றிலே ஒரு பதத்தை எடுத்துக் கொள்ளுங்களேன், அந்த குறி தவறுதல் என்கிற வார்த்தையை.
We all know about the shooting competition.
எல்லாருக்கும் துப்பாக்கி சூடை பற்றி தெரியும்.
Whether you miss the mark by one millimeter or one meter, it is all the same.
ஒருவேளை அந்த துப்பாக்கியை சுடும் பொழுது குறியானது ஒரு மில்லி மீட்டரிலே தவறினாலும் சரி, ஒரு மீட்டராலே அது தவறினாலும் சரி, எல்லாம் தவறுதல் தானே.
Once you miss the mark, you have missed it.
குறியை தவறிவிட்டால் தவறினதுதான்.
Suppose you are jumping across a wall,
ஒருவேளை ஒரு மதிலை தாண்டி குதிக்கிறீர்கள்.
and when you want to jump across a well, and suppose you have cleared three-fourths of the well, that doesn't mean you have done anything great.
கிணறை தாண்டி நீங்கள் குதிக்கும் பொழுது முக்கால் பாகம் நீங்கள் தாண்டி விட்டீர்கள் என்றால் அது என்ன பிரயோஜனம்?
Again, you have missed the mark.
நீங்கள் குறியை தவறி இருக்கிறீர்களே.
Suppose you go to catch a bus or a train.
ஒருவேளை ஒரு பேருந்தையோ ஒரு ட்ரெயினையோ பிடிக்கப் போகிறீர்கள்.
Suppose you miss it by one minute or ten minutes, it is all the same.
அந்த ட்ரெயினை நீங்கள் ஒரு நிமிஷத்தினாலோ பத்து நிமிஷத்தினாலோ தவற விட்டாலும் தவற விட்டதுதான்.
Sin is sin.
பாவம் பாவம் தான், தவற விடுவது தவற விடுவதுதான்.
Missing is missing.